இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
உள்புற பகுதிகளில் உள்ள கிளினிக்குகளுக்கு ஆம்புலன்ஸ் வாகன பற்றாக்குறை தீர்வு காண நடவடிக்கை சிவனேசன் தகவல். பேரா மாநிலத்தில் நகர்ப்புறத்தில் இருந்து உள்புற பகுதியில் உள்ள கிளினிக்குகள் எதிர்நோக்கும் ஆம்புலன்ஸ் பற்றாக்குறையை போக்க அரசாங்கம் தொடர்ந்து நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக பேரா மாநில சுகாதாரம், மனித வளம், தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் இந்திய சமூக விவகாரங்கள் தலைவர் ஆ சிவனேசன் கூறினார். பேரா மாநிலத்தில் மட்டும் அல்ல, நாட்டில் குறிப்பாக உள்புற மற்றும் கிராமப்புறங்களில் ஆம்புலன்ஸ் பற்றாக்குறை உள்ளதை அரசாங்கம் உணர்ந்துள்ளது. அதன் தேவைகளை நிறைவு செய்ய அதற்கான நடவடிக்கையை சுகாதார அமைச்சு மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
ஸ்லிம் ரிவர் ஃபெல்டா செட்டில்மெண்ட்டில் இருக்கிறோம். இந்த செட்டில்மெண்ட்டில் வந்துட்டு பேராக்கில் வந்து பல இடங்களில் வந்துட்டு ஃபெல்டா செட்டில்மெண்ட் இருக்குது. அங்கங்கே வந்துட்டு கிளினிக், அரசாங்க கிளினிக்காக இருக்குது. இந்த கிளினிக்கில் வந்துட்டு அரசாங்கம் வந்து ஆம்புலன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஆம்புலன்ஸ் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பழுதாயிடுச்சு, அது செய்ய முடியல. பிறகு வந்து நம்ம புது ஆம்புலன்ஸ் வாங்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணியாச்சு. சுகாதார அமைச்சு வந்துட்டு ஐநூறு புது ஆம்புலன்ஸை வாங்கி இது போல் நாடு முழுவதும் கொடுப்பதற்கும் எல்லாம் டெண்டர்லாம் விட்டுட்டாங்க. என்ன ஆச்சுன்னா, முதல் டெண்டர் வந்து ஒரு பத்து ஆம்புலன்ஸை பேராக்கு அனுப்புனாங்க. பிறகு வர வேண்டியதெல்லாம் வரல. ஏன்னா அந்த டெண்டர் எடுத்தவர் வந்துட்டு அதை அந்த அந்த மாதிரி நடத்துக்க முடியல, டெண்டரில் இருக்கிற மாதிரி விட்டுட்டு போயிட்டார். இப்போ வந்து புது டெண்டர் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கிளினிக் வந்து ரொம்ப த டவுன்லேயே ரொம்ப தொலைவாக இருக்கிறதால, அதாவது ஸ்லிம் ரிவர் ஹாஸ்பிட்டல் போகிறதா பதினேழு கிலோமீட்டரு, அதே மாதிரி தாப்பா ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தால் முப்ப நாற்பத்தி ஏழு கிலோமீட்டரு, தொலுக்கித்தான் போகிறதா இருந்தால் ஏறக்குறைய எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதால் இங்கே வந்து ரொம்ப சிரமமான இருந்துச்சு. இதற்கு வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு ஆம்புலன்ஸை அனுப்பியிருக்கிறோம் இன்றைக்கி. அப்போ இங்கே உள்ள மக்களோட பிரச்சனை, ஆம்புலன்ஸ் பிரச்சனை தீர்ந்துச்சு.
ஸ்லீம் ரிவர் பெசவுட் கிளினிக்கிற்கு ஆம்புலன்ஸ் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் அவர் இவ்வாறு செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்த கிளினிக்கில் இருந்த ஆம்புலன்ஸ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பழுதடைந்து விட்டது. அந்த மருத்துவமனை ஸ்லிம் ரிவர் மருத்துவமனையில் இருந்து வெகு தூரம் உள்ளதால் அவசர வேளைகளில் நோயாளிகளை வெளியில் கொண்டு வர பெரும் சிக்கலை எதிர்நோக்கி வருகின்றனர். ஆகவே அதன் தேவைக்கு ஆம்புலன்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. பேரா மாநிலத்தில் ஆம்புலன்ஸ் தேவைப்படும் கிளினிக்குகளுக்கு உதவிகள் கிடைக்க தொடர் நடவடிக்கையை எடுத்து வருவதாக சிவனேசன் தெரிவித்தார். சிலாங்கூர் மாநில துணை சபாநாயகர் உரியடித்து தமிழர் திருநாளை தொடக்கி வைத்தார். புக்கிட் அந்தாரா பங்சா சட்டமன்றத்துடன் இணைந்து அம்பாங் ஜெயா நகராண்மை கழக உறுப்பினர் நடேசன் வரதன் ஏற்பாட்டில் பண்டார்வாரு அம்பாங் சமூக மண்டபத்தில் தமிழர் திருநாள் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது.
புக்கிட் அந்தாரா பங்சா சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சிலாங்கூர் மாநில துணை சபாநாயகர் முகமது கமரே கமாருடின் சிறப்பு வருகை தந்து குத்து விளக்கு ஏற்றி வைத்ததோடு உரியடித்து தமிழர் திருநாள் விழாவை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். புக்கிட் அந்தாரா பங்சா கிராம தலைவர் பானு சின்னசாமி உட்பட பலரும் இந்த விழாவில் கலந்து சிறப்பித்தனர். தமிழர் திருநாள் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கெடுத்தனர். பின்னர் அனைவருக்கும் சுவையான உணவு பரிமாறப்பட்டது.
அகர முதலில் ஆதி பகவன் முதற்றே உலகு. இன்றைக்கு வந்து தமிழர் திருநாள் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ப்ரோக்ராம் கபுடாயான் மஷரக்காட் தமிழ் மடானி அப்படின்னு அந்த ஒரு தலைப்புல நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்போதுமே நம்ம வந்து இந்த பொங்கல் நிகழ்ச்சியை வந்து நம்ம செய்வோம். பொங்கல் நிகழ்ச்சி பிளஸ் தமிழர் திருநாள்னு செய்வோம். இன்றைக்கு வந்து பொங்கல் நிகழ்ச்சி வந்து சமீப காலத்துல நம்மளால பிப்ரவரியில செய்ய வேண்டிய ஒரு த நிகழ்ச்சி வந்து தள்ளி போனதுனால இன்னைக்கு வந்து தமிழர் திருநாளை மிக விமரிசையாக இன்று வந்து செய்து கொண்டிருக்கின்றோம். பண்டாபாரு அம்பாங் நூசா பக்தி என்ற அந்த டேவான் அதில் தான் இங்கே நம்ம இருக்கோம். எங்க கூட வந்து நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. இந்த தமிழர் திருநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பதான் சமீபத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நம்ம வந்து சட்டி உடைக்கிற போட்டியை வந்து நிறைவேற்றம் செஞ்சோம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு கம்பரி அவர்களும் நமது நகராண்மை கழக கழகத்தில் இருக்கக்கூடிய திம்பாலான் ஒய்டிபி அவர்களும் வந்து சட்டி உடைச்சிருக்காங்க. இப்ப அடுத்தது வந்து இந்த வருஷலா வந்து த சட்டி உடைக்கிற போட்டியில கலந்துருக்க நிறைய பேர் இருக்காங்க. எப்போதுமே வந்து தமிழர் திருநாளை வந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து கொண்டு வரோம். பாரம்பரிய உடைகளை உடுத்தணும், பாரம்பரிய உணவுகளை இருக்கணும். இன்னைக்கு உணவு கூட நம்ம எல்லாம் வந்து சைவம் சைவமாக தான் வச்சிருக்கோம். அதே மாதிரி நம்முடைய பாரம்பரியத்தை நம்ம வந்து மறக்கக்கூடாது. நம்முடைய பாட்டி தாத்தா நம்ம பூட்டன்கள் எல்லாம் சொன்னக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து மனதில் வைத்து அவங்க சொன்னக்கூடிய இந்த பாரம்பரியம் அவங்களுடைய மரபுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து தொன்று தொட்டு நம்ம கையை பிடிச்சி கொண்டு கூட்டிட்டு வரணும். அதே மாதிரி நம்ம தலைமுறைக்கு இதை எடுத்து சொல்லணும், அவங்களுக்கும் இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும். இல்லாம போனா வந்து இது காணா போயிடும். இந்த பலகாரம் செய்யறது தீபாவளிக்கு கூட வந்து பலகாரங்கள் ரொம்ப பேர் செய்யறது இல்லை, தாத்தா பாட்டி கிட்ட சொல்லி செய்ய வைக்கிறாங்க. இது வந்து ஒரு காலகட்டத்துல வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒண்ணுமே தெரியாம போயிடும். அதாவது நிச்சயமாக அவங்களுடைய வீட்டுல பலகாரங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். நெய் உருண்டை, கட்டி உருண்டை, அச்சு முறுக்கு, சுத்த முறுக்கு இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து இது அடுத்த தலைமுறைக்கு அவங்களால கொண்டு போக முடியும். அதே வேளையில கோயில்களுக்கு நம்முடைய சமயம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் பொழுது பெண்கள் வந்து சேலை உடுத்த வேண்டும், ஆண்கள் வந்து வேட்டி சட்டை போட வேண்டும், பிள்ளைங்க சிறுமிகள் வந்து பாவாடை தாவணி, சிறுவர்களும் ப வேட்டி சட்டை அணிந்து இந்த நம்முடைய சமய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போக வேண்டும் என்ற நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் இந்த நிகழ்ச்சி செய்யும் போது வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். அது அதன் வாயிலாக நம்ம பார்த்தாக்கா நிறைய பேர் வந்து இப்பொழுது சேலை கட்டுவது, வேட்டி கட்டுவ வேட்டி கட்டுவது எல்லாம் நிறைய பேர் இப்போ வந்து மாறி வந்திருக்காங்க. அந்த கலாச்சாரத்தை விடாம வந்து அவங்க கொண்டுட்டு வந்திருக்காங்க. கலாச்சாரம் வாழ வேண்டும், நம்முடைய மரபுகள் வளர வேண்டும், பாரம்பரியங்கள் செழிக்க வேண்டும் என்ற ஒரு ஒரே நோக்கத்தினால் நம்ம இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு கம்ரி அவர்களுக்கும், நகராண்மை கழகத்தில் இருக்கக்கூடிய திம்பாலான் ஒய்டிபி அவர்களுக்கும், இங்கு நமக்கு வந்து ஆதரவு கொடுத்த அனைத்து பெருமக்களுக்கும் நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதோடு எங்களுடைய கூடிய இந்திய சமூக தலைவர், உங்க பேர் வந்து பானு சின்னசாமி, இவரு நம்ம பாலகிருஷ்ணன் பத்துமலை, அவரு முன்னாள் இந்திய சமூக தலைவராக இருந்தார். இது எல்லாமே என் கூட இருக்கிறவங்க எல்லாமே நம்முடைய செயலவை உறுப்பினராக இருக்காங்க. இவங்க இல்லாம எந்த ப்ரோக்ராமும் நம்ம வந்து வெற்றிகரமாக செஞ்சது கிடையாது.
பூந்தோங் தொகுதிக்கான மாநில சட்டமன்ற அந்த உறுப்பினர் மாண்புமிகு துளசி மனோகரன் மரியாதை நிமித்தமாக அழைப்பை மேற்கொண்டார். துவான் ஜமாக்ஷிரி பின் ஹனீபா ஈப்போவின் மேயர் ஈப்போ சிட்டி கவுன்சிலின் மேயர் அலுவலகத்தில் அவருடன் சந்திப்பு நடத்தினார். இந்த பயணம் புந்தோங் பகுதியில் வசிப்பவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் வாழ்வாதாரம் குறித்த விவாதங்களுக்கு இடம் அளித்தது. உள்ளூர் சமூகத்தின் நல்வாழ்வுக்காக மேம்பாடுகளுக்கான பல பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டன. மக்களுக்கு சேவைகளின் தரத்தை மேம்படுத்தும் முயற்சியில் உள்ளூர் தலைவர்களுடன் இணங்கி ஒத்துழைப்பை தொடர்ந்து வலுப்படுத்த ஈப்போ நகர சபை உறுதி பூண்டுள்ளது. இந்த மரியாதைக்குரிய விஜயம் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் என்றும் புந்தோங் பகுதியில் வசித்து வரும் மக்களுக்கான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு ஒரு பகுதியாக இருக்கும் என்றும் நம்புகிறோம். இந்த சந்திப்பு கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் நடந்ததாகவும் மக்களின் நலனுக்காக எல்லா பிரச்சனைகளும் தொட்டு பேசப்பட்டதாகவும் மாண்புமிகு துளசி மனோகரன் கூறினார். பி சி எஸ் எச் மூளை அனியூரிசத்தில் இருந்து முதல் பெருமூளை சுருள். ஈப்போவில் உள்ள மிக பழமையான லாப நோக்கமற்ற தனியார் மருத்துவமனையான பேராக் சமூக சிறப்பு மருத்துவமனை பி சி எஸ் எச் முன்னர் பேராக் சீன மகப்பேறு மருத்துவமனை என்று அழைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு நிறுவப்பட்டது. அதன் நூற்றி இருபத்தி ஒன்று ஆண்டு கால வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறித்தது அதன் முதல் பெருமூளை அனீரிசிமில் பெருமூளை சுருள் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடித்ததன் மூலம். இந்த சிக்கலான மற்றும் உயிர்காக்கும் தலையீடு வெறும் முப்பது நிமிடங்களில் மேற்கொள்ளப்பட்டது. இது மேம்பட்ட நரம்பியல் தலையீட்டு சிகிச்சையை வழங்குவதில் பி சி எஸ் எச் திறனை எடுத்துக்காட்டுகிறது. இந்த செயல்முறைக்கு வருகை தரும் ஆலோசகர் பொது தலையீட்டு கதிரியக்க நிபுணர் மற்றும் தலையீட்டு நரம்பியல் நிபுணர் டாக்டர் லாப் ஜியா ஹிம் தலைமை தாங்கினார்.
அறுபது வயது பெண் நோயாளி ஒருவர் கடுமையான தலைவலியை அனுபவித்த பின்னர் பிசிஎஸ்எச்சுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். மருத்துவமனையில் சமீபத்திய ஆஞ்சியோகிராம் தொழில்நுட்ப பொருத்தப்பட்டிருந்ததால் மருத்துவ குழு துல்லியமான மற்றும் விரிவான இமேஜிங்கை செய்தது. இது வலது நடுத்தர பெருமூளை தமனியில் ஒரு சிறிய இரண்டு மில்லிமீட்டர் அனீரிசத்தை வெளிப்படுத்தியது. இது சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் உயிருக்கு ஆபத்தான நிலை. மூளை அனீரிசம் என்பது மூளையில் உள்ள இரத்த நாளத்தில் பலூன் போன்ற வீக்கமாகும். அது உடைந்தால் அது இரத்த கசிவு பக்கவாதத்திற்கு வழிவகுக்கும். அது மூளைக்குள் அல்லது அதை சுற்றியுள்ள இரத்தப்போக்கால் ஏற்படும் ஆபத்தான பக்கவாதமாகும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.